அன்பானவர்களுக்கு வணக்கம். நான் உங்க பாஸ்கரன் பேசுறேன். விஸ்வரூபம் எடுக்கும் திருப்பரங்குன்றம் மலை விவகாரம், சம்பவம் செய்த இந்து முன்னணி, சேகர் பாபுவின் அலட்சிய பேச்சு. இந்த வீடியோல ரீசெண்டா நடந்த இரண்டு முக்கியமான விஷயங்களை பத்தி பேச போறோம். முதல் விஷயம், திருப்பரங்குன்றம் மலை உச்சியில வம்படியா நாங்க ஆடு கோழியை பலி கொடுப்போம் அப்படின்னு சொன்ன இஸ்லாமியர்களுக்கு சரியான பாடத்தை புகட்டியிருக்காங்க ஹிந்து முன்னணி. இரண்டாவது விஷயம், திருச்செந்தூர் முருகனை வழிபட சென்ற பக்தர்கள் மிகப்பெரிய ஒரு துயரத்துக்கு தள்ளப்பட்டக்கூடிய நிலையில எங்களை விடுங்க, நாங்க வெளியில போறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கதறக்கூடிய வீடியோ வெளியாகி மிகப்பெரிய அளவுக்கு சர்ச்சை ஏற்படுத்திருக்கக்கூடிய சூழல்ல அதற்கு நம்முடைய அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் ஒரு என்ன சொல்றது, நீ திருப்பதியிலலாம் போனா அங்கெல்லாம் உட்கார்றது இல்லையா, அங்கெல்லாம் நிக்கிறது இல்லையா அப்படின்ற மாதிரி அலட்சியமா பதில் சொல்லியிருக்கக்கூடிய ஒரு விஷயம் பெரிய அளவுக்கு இப்ப சமூக வலைதளங்கள்ல பரபரப்பு ஏற்படுத்தியிருக்கு. முதல் விஷயம், திருப்பரங்குன்றம் மலை விசஸ் சிக்கந்தர் மலை. உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், திருப்பரங்குன்றத்துல கடந்த சில தினங்களா என்ன மாதிரியான ஒரு சூழல் அங்க நிலவிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குறிப்பிட்ட அமைப்பை சார்ந்தவர்கள், இஸ்லாமிய அமைப்பை சார்ந்தவர்கள் வம்படியா இந்த சதிவேலைகள்ல ஈடுபட்டிருக்காங்க. அதாவது திருப்பரங்குன்றம் மலை அறுபடை வீடுகள்ல முதல் படை வீடு, அந்த மலையினுடைய உச்சியில முருகர் கோவில், அதாவது சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் இருக்கு. அது மட்டும் இல்லாம காசி விஸ்வநாதர் திருக்கோயிலும் இருக்கு. பக்தர்கள் பெரிய அளவுக்கு அங்க போயிட்டு வழிபாடு செய்யறாங்க. அந்த மலைக்கு போகக்கூடிய வழியில சிக்கந்தர் பள்ளிவாசல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பள்ளிவாசல் இருக்கு. அந்த பள்ளிவாசல்லையும் இஸ்லாமிய சொந்தங்கள் போயிட்டு வழிபாடு செஞ்சுட்டு இருந்தாங்க. இதற்குள்ள வந்து பாத்தீங்கன்னா என்ன மேட்டர் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, ஒரு சில இஸ்லாமிய அமைப்பை சார்ந்தவர்கள் இந்த திருப்பரங்குன்றம் மலையை சிக்கந்தர் மலையா மாற்றுவதற்கான பல்வேறு சதிவேலைகள்ல ஈடுபட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்து முன்னணி அவங்களுடைய கடுமையான குற்றச்சாட்டை முன் வச்சிருந்தாங்க. அதனுடைய தொடர்ச்சியா ரீசெண்டா வந்து பாத்தீங்கன்னா அந்த குறிப்பிட்ட அமைப்பை சார்ந்தவர்கள் ஒரு போஸ்டர் அடிச்சு சமூக வலைதளங்கள்ல வெளியிடுறாங்க. என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, அந்த சிக்கந்தர் பள்ளிவாசல்ல நாங்க ஆடு கோழியை அறுத்து அங்க வந்து பாத்தீங்கன்னா நாங்க பரிமாற போறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது அந்த மலை உச்சியில முருகர் கோவில் இருக்கு, காசி விஸ்வநாதர் கோயில் இருக்கு, பக்தர்கள் போயிட்டு இருக்காங்க. பட் இன்ன வரைக்கும் அந்த பள்ளிவாசல்ல தொழுகை நடத்திட்டு இருக்காங்க, யாரும் எந்த பிரச்சனையும் பண்ணல. பட் இவங்க வம்படியா நாங்க ஆடு கோழி அறுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு போனதுக்கு பிறகு அங்க இருக்கக்கூடிய இந்துக்கள், இந்து அமைப்பை சார்ந்தவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு எரிச்சல் வந்து ஏற்படுது. உடனடியா இந்து முன்னணி ஆர்ப்பாட்டத்தை அறிவிக்கிறாங்க, போராட்டத்தை அறிவிக்கிறாங்க. இதை உடனடியா தடை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறைக்கு கோரிக்கை வைக்கிறாங்க. மிகப்பெரிய அளவுக்கு இந்துக்கள்லாம் ஒன்று சேர்ந்தாங்க, போராட்டத்துல இறங்கியிருந்தாங்க. இந்த ஒரு போராட்டத்தினுடைய அடுத்த கட்ட நகர்வா என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, அந்த அமைப்பை சார்ந்தவர்கள் ஆட்டோட வந்து நாங்க இல்லை, நாங்க போய் தான் ஆவோம், நாங்க மேலே போயிட்டு ஆடை வெட்டி அங்க வந்து பாத்தீங்கன்னா நாங்க இறைச்சி சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. இது மிகப்பெரிய அளவுக்கு திருப்பரங்குன்றம் பகுதியில முருக பக்தர்கள் மத்தியில மிகப்பெரிய ஒரு கோபத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கு. காவல்துறை இதுல கவனமா கையாண்டு அங்க இந்துக்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் சண்டை விடணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோடு செயல்பட்ட குறிப்பிட்ட அமைப்பை சார்ந்தவர்களுக்கு சரியான பதிலடியை கொடுத்திருக்காங்க, பாடம் புகட்டிருக்காங்க. இது அப்படியே விட்டுருந்தோம் அப்படின்னா திருப்பரங்குன்றம் மலையை சிக்கந்தர் மலையா மாற்றியே இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு கடுமையான குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறாங்க இந்து முன்னணி. இது சம்பந்தமா இந்து மக்கள் கட்சியினுடைய மாவட்ட தலைவரும் திருப்பரங்குன்றம் மலை பாதுகாப்பு இயக்கத்தினுடைய ஒருங்கிணைப்பாளருமான சோலைக்கண்ணன் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, அறுபடை வீடுகளில் ஒன்றான திருப்பரங்குன்றத்தை அவமதிக்கக்கூடிய வகையிலும் இந்து மக்களினுடைய மனதை புண்படுத்தக்கூடிய வகையிலும் திருப்பரங்குன்றம் மலை மீது தடையை மீறி ஆடு பலியிட முயற்சி பண்றாங்க. திருப்பரங்குன்றம் மலையை சிக்கந்தர் மலையா மாற்றக்கூடிய சதித்திட்டத்தோடு இந்து முஸ்லீம் ஒற்றுமையை சீர்குலைக்கக்கூடிய வகையிலும் சட்ட ஒழுங்கு பிரச்சனையை ஏற்படுத்தக்கூடிய வகையிலும் ஒரு சில நபர்கள் வந்து செயல்பட்டு இருக்காங்க. அவங்க மீது நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய கடுமையான கண்டனங்களை வந்து தெரிவிச்சிருக்காங்க. அதாவது இந்த பிரச்சனை முழுக்க முழுக்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில அமைப்பை சார்ந்தவர்கள் தான் செஞ்சுட்டு இருக்காங்க. இந்து முஸ்லீமுக்கு இடையில பிரிவினைவாதத்தை உண்டு பண்ணணும், இதை மத ரீதியான பிரச்சனையா கொண்டு போகணும், திருப்பரங்குன்றம் மலையில வரக்கூடிய இந்து பக்தர்கள் மனதை புண்படுத்தணும், அவங்கள வந்து கோயிலில் வழிபாடு செய்ய விடாத அளவுக்கு நம்ம பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தேவையில்லாத சதிவேலைகளை பண்ணிட்டு இருக்காங்க. காவல்துறை இதற்கு கடுமையான நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்த முருக பக்தர்களுடைய மனசாட்சியின் அடிப்படையில் நான் வந்து இந்த வீடியோ மூலமா கேட்டுக்கிறேன். இரண்டாவது விஷயம், இந்து சமய அறநிலையத்துறையினுடைய அமைச்சர் சேகர் பாபு அவர்கள், அதாவது திருச்செந்தூர் முருகனை வழிபட சென்ற பக்தர்கள் கடுமையான ஒரு போராட்டத்துக்கு பிறகு, கடுமையான நெரிசலுக்கு பிறகு, பல மணி நேர போராட்டத்துக்கு பிறகு போயிட்டு முருகரை வழிபடக்கூடிய ஒரு சூழல் அங்கே உருவாகி இருக்கு. அங்கே அடைபட்டிருக்கக்கூடிய மக்கள்லாம் எங்களை விட்டா போதும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய ஆதங்கத்தையும் அவங்களுடைய என்ன சொல்றது அவங்களுடைய கஷ்டங்களையும் வெளியில தெரிவிச்சிட்டு இருக்கக்கூடிய சூழல்ல இதற்கு அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் பொறுப்புள்ள அமைச்சராக இருந்தா என்ன மாதிரியான ஒரு பதிலை சொல்லியிருக்கணும். நீங்களே அவர் என்ன சொல்லியிருக்காருன்னு பாருங்களேன்.
திருப்பதிக்கு போறான், 24 மணி நேரம் நிற்பான்.
சின்ன பிள்ளை பூரா அழுகுது, கத்துது, பசியோட. ஒரு பால் இல்ல, ஒண்ணும் இல்ல, ஒரு பால் கூட இல்ல. பிள்ளைய பூரா கத்துது, சின்ன பிள்ளைய பூரா. நாங்களும் மனுஷன் தானே வந்துருக்கோம் சாமி வாங்க.
கண்டிக்கின்றோம். காலையில 5 மணில தர்ம நிக்கிறோம். காலையில 5 மணில தர்ம தரிசனம் நிற்கின்றோம், கண்டிக்கின்றோம். தர்ம தரிசன மக்களை வஞ்சிக்கின்ற இந்து
திருப்பதிக்கு போறான், 24 மணி நேரம் நிற்பான். திருப்பதிக்கு போறான், 24 மணி நேரம் நிற்பான். திருப்பதிக்கு போறான், 24 மணி நேரம் நிற்பான். திருப்பதிக்கு போறான், 24 மணி நேரம் நிற்பான்.
இந்த வீடியோ தான். இந்த வீடியோ இப்போ சமூக வலைதளங்கள்ல கடுமையான அளவுக்கு வைரல் ஆகிட்டு இருக்கு. எக்கச்சக்கமானவங்க அவங்களுடைய கடுமையான கண்டனங்களை தெரிவிச்சிட்டு இருக்காங்க. பாருங்க, அமைச்சர் சொல்ற பதிலா இது? அந்த கூட்டத்தில் மாட்டிருக்கக்கூடிய மக்களை வந்து காப்பாற்றணும், அவங்களுடைய அந்த துயரத்தை போக்கணும், இதுதான் அமைச்சரினுடைய பதிலா இருக்கணுமே தவிர நீங்க திருப்பதியில போயிட்டு பல மணி நேரம் வெயிட் பண்றீங்க, இங்க போயிட்டு பல மணி நேரம் வெயிட் பண்றீங்க அப்படின்னு சொல்றதெல்லாம் நியாயமான ஒரு பதிலா அப்படின்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமானவங்க இந்த வீடியோவை பகிர்ந்து அவங்களுடைய கடுமையான கண்டனத்தையும் கேள்விகளையும் எழுப்பிட்டு இருக்காங்க. இந்த இரண்டு விஷயங்கள் சம்பந்தப்பட்ட உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. நன்றி.